சுடர் எழில் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மனோகரி வந்து சுடர் இருக்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க. அப்போனா எழில் வந்து நம்மக்கிட்ட ட்ராமா ப்ளே பண்ணுறாங்களா, இல்லை இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு இவ ஊருக்கு போகாமல் இருக்காளா? நிச்சயம் சுடர் வந்து யாரை பார்த்து பயப்படுவா? நம்மளை பார்த்தெல்லாம் பயப்படலாம் வாய்ப்பே இல்லை. வேலு தானே. நிச்சயம் வந்து வேலுக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு வேலுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன மேடம் எப்படி இருக்கீங்க? கல்யாண ஏற்பாடெலாம் நல்லா நடக்குது போல இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், உன்னோட சுடர் வந்து உன்னை ஏமாற்றிட்டு வெளிநாட்டுக்கு போக போகிறா தெரியுமில்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் சொல்கிறீங்க, என்னை ஏமாற்றிட்டு போகணுன்னு முடிவு பண்ணிட்டாளா? நீ வந்து எதா ஒன்றும் பண்ணியே ஆகணும், பார்த்துக்க. சுடர் எங்கே இருக்கான்னு விஷயத்த வந்து சொல்கிறேன். அவள் என் கண்ணிலே பட மாட்டேங்கிறா. இன்னொன்னா அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கேன்ல மேடம். இப்போ எழிலோட கட்டுப்பாட்டுக்குள்ளே சுடர் வந்து இல்லை. அதனால சுடர் வந்து இப்போ தன்னந்தனியாக அவங்க அப்பா கூட மட்டும்தான் இருக்காங்க. ஓ அப்படியா, சுப்பிரமணி மாமா கூட மட்டும்தான் இருக்காப்லையா? ஓகே ஓகே, அப்போ நான் ஈஸியாக என் வேலையை முடிச்சிடுறேன். நீ மட்டும் தனியாக போகாத, கூட நாலஞ்சு பேர் கூட்டிகிட்டு போ. சரி மேடம் பார்த்துக்கிறேன், இந்த வேலையை மட்டும் சிறப்பாக முடிச்சேன்னா நான் உனக்கு இருபது ரூபா கிட்ட பணம் தரேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க மனோகரி அந்த இடத்துல. இது நான் ஒன்றும் பணத்துக்காகலாம் பண்ணல, இது என்னோட கோவத்துக்காக, அதனால எனக்கு பணம்லாம் தேவையில்லை, பரவாயில்ல, நமக்கு இருபது ரூபா லாபங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க மனோகரி. அப்பாவும் பொண்ணும் தன்னந்தனியாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. நீ இருப்பினும் குழந்தைங்களெல்லாம் விட்டு போகிறது எனக்கே கஷ்டமாக இருக்கே, குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆமாம்ப்பா, எனக்கே வந்து கவலையாக தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் நான் அங்கே நல்லா வந்து சஸ்டெயின் பண்ணி காலை ஊனிக்கிறேன்ப்பா. அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் என் கூடயே வந்து வந்து தங்குங்க சரியா? கண்டிப்பாம்மா, உன் கூட இருக்கிறத விட்டால் எனக்கு வேறு என்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அது வரைக்கும் ஜாக்கிரதையாக இருங்கப்பா, சித்தி கண்லேயும் மாமா கண்லேயும் பற்றாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கார்லேருந்து மாதம் வந்து இறங்குறாங்க. வேலை அந்த இடத்துல, என்னது ஏன் கண்ணில் படக்கூடாதா? இப்போ நீ தான் அந்த வீட்டை விட்டே வெளியே வந்துட்டியே, அப்படி இருக்கும்போது இப்போ நான் உன்னை கூட்டிகிட்டு போனேன்னா யாரும் உன்னை கேள்வி கேட்க ஆள் கூட இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஏய் வேணாண்டா பிரச்சனை பண்ணாத மாமா, நீ என் லிஸ்ட்லேயே இல்லை, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாமாவை டிஸ்மிஷன் பண்ணிட்டு அதே மாதிரி சுடரை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ எனக்கு எப்படியெல்லாம் வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்த, நான் உன்னை இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு தாலி கட்டெல்லாம் போகல, உனக்கே தெரிய போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இல்லாத இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க சுடரை. அவங்கள அமுச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. நம்ம வேலு ஒரு பக்கம் எந்திரிக்கிறாங்க. நம்ம சுப்பிரமணி தாத்தா ஏன் சொன்ன ஃபோன் அடிக்கிறாங்க எழிலுக்கு. எழில் வந்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன அங்கிள் வேணும், ஏதோ உதவி வேணுமா? நானும் சுடரும் மட்டுக்கு தன்னந்தனியாக வந்துகிட்டு இருந்தோம். அப்பன்னு பார்த்து வேலு வந்து என்னை அடிச்சுட்டு சுடரை கூட்டிகிட்டு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, வேலா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த தகவல் வந்து எப்படியோ நம்ம இந்துமதிக்கும் தெரிஞ்சிருது அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி இந்துமதி ஆவியும் பட்டமாயிடுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம தீபாவும் வாங்க வாங்க இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா தீபா யதார்த்தமாக வந்து சுப்பிரமணி கிட்ட பேசும்போது தான் இந்த மாதிரி தகவல் வந்து தீபாட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சுப்பிரமணி ஒரு பக்கம் வந்து இந்த விஷயத்தை தான் இந்துமதி ஆவிக்கிட்ட சொன்னோன்னே, வாங்க சட்டு சட்டுன்னு தேடலாம், நானாவது தேடுறதுக்கு லேட் ஆகும், நீங்கள் அவங்க எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி தீபா வந்து இந்துமதி கிட்ட சொன்னோன்னே அந்த லொக்கேஷனுக்கு வேக வேகமாக போகிறாங்க. ஒரு பக்கம் எழில் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரிகள்கிட்ட எல்லாட்டையும் வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சோன்னே நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லி அவங்களும் வந்து ஒவ்வொரு காராக வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. கார் நம்பர் வேற சொல்லிட்டாரு போல இருக்கு. அந்த இடத்துல சுப்பிரமணி பார்த்து நோட் பண்ணிட்டாங்க. இந்த தகவலையும் சொன்னோன்னே அவங்களுக்கு தேடுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அந்த அதிகாரிங்க வந்து ஃபோன் அடித்து எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க, கார் இந்த இடத்துக்கு தான் போயிருக்கு, நாங்களும் வந்துடுறோன்னொன்னே அந்த இடத்துல சுப்பிரமணியனையும் கூட்டிகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. எழிலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, நம்ம அவரை ஃபாலோ பண்ணலான்னு சொன்னோன்னே தீபா வந்து கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க. வேலு என்ன பண்ணுறாருன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே தோன்றுறாங்க. ஒரு டப்பா வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த டப்பாவில் இது மாதிரி வந்து வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டு ஆணி அடித்து அப்படியே அந்த டப்பாவை அந்த தோண்டின இடத்துல வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு வந்து சுற்றி வந்து மண் போட்டு கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு அப்பாடா வந்த வேலையை வந்து சிறப்பாக முடிச்சாச்சுன்னு வேலு மட்டும் போயிட்டாங்க அந்த இடத்துலேருந்து. வெளியில் வந்து அந்த லொக்கேஷனுக்கு வந்தோன்னே தீபா வந்துடுறாங்க. பின்னாடி வந்தீங்களா தீபா? ஆமாம் சார், நீங்கள் பேசுனதை கேட்டேன், நானும் இங்கே வந்தால் உதவியாக இருப்பேன்ல அப்படின்னு சொல்லும்போது இங்கே யாருமே காணுமே, ஜீப் டயர் இருக்குது பாருங்கள், அப்போனா அவங்க வந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் போயிட்டாங்க போல இருக்குது. சுடர் எங்கே இருக்காங்கன்னு தேடுவோன்னு சொல்லிட்டு இங்கே எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுடரை ஒரு பக்கம் நம்ம இந்துமதி ஆவி வந்து கரெக்டாக அந்த லொக்கேஷன் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துட்றாங்க எழில்கிட்ட. அப்படியே வந்து அந்த டப்பா வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வந்து அப்படியே வந்து தூக்கிட்டு வந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. இந்துமதி உதவி செஞ்சதுனால ஈஸியாக வந்து காப்பாற்றிடுறாங்க நம்ம சுடரை. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ மனோகரிக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து யார் பண்ணாங்கன்னு தெரிய வரும். இந்துமதி ஆவி தான் உதவி செஞ்சாங்கன்னு அந்த சாமியார் சொல்லுவாங்களா, இல்லை இந்த விஷயத்தை தெரிஞ்சோன்னே நம்ம இந்துமதி ஆவி வந்து மனோகரி முன்னாடி வந்து மாசம் வந்து நின்று அவங்கள அடிப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.